அட்சய திரிதியை லட்சுமி கடாட்சம் பெருக வீட்டிலேயே வழிபாடு செய்வது எப்படி? சித்திரை மாதத்தில் அமாவாசைக்கு பின்வரும் வளர்பிறை திருதியையே அட்சய திரிதியை. எல்லா நலன்களையும் குறைவில்லாது அள்ளிக் கொடுக்கும் நன்னாளே அட்சய திரிதியை. அதனால்தான் மிக விலை உயர்ந்ததாக கருதப்படும் தங்கத்தை அன்று மக்கள் வாங்குகிறார்கள். மகாகவி காளிதாசர் அருளிய உத்தர காலாமிர்தம் என்னும் ஜோதிட நூல் திதி நாட்களில் மிகவும் விசேஷமானது அட்சய திரிதியை என்று கூறுகிறது. அட்சய திரிதியை அன்று அதிகாலையிலேயே எழுந்து நீராடிவிட்டு பூஜை அறையில் கோலமிடுங்கள். அதன் மேல் மனை பலகையை போட்டு மேலே வாழை இலை ஒன்றினை இடுங்கள். இலையின் நடுவே கொஞ்சம் பச்சரிசியை பரப்பி அதன் மேல் ஒரு செம்பில் நீர் நிரப்பி மாவிலை மஞ்சள் தடவிய தேங்காய் வைத்து கலசமாக்குங்கள். கலசத்தின் அருகே ஒரு படி, ஒரு ஆழாக்கு அல்லது ஒரு டம்ளரில் நெல் நிறைத்து வையுங்கள். கலசத்திற்கு பொட்டு பூ வையுங்கள். லக்ஷ்மி நாராயணர் படத்தை பூஜை அறையில் பூக்களால் அலங்கரித்ததும் குத்துவிளக்கினை ஏற்ற வேண்டும். பின்னர் மஞ்சள் பிள்ளையார் பிடித்து வாழை இலையில் வலப்பக்கமாக வையுங்கள். நீங்கள் புதிதாக வாங்கிய பொருளை கலசத்தின் முன்பாக வையுங்கள். விலை உயர்ந்த பொருளாகத்தான் இருக்க வேண்டும் என்பதில்லை. அட்சய திரிதியை நாளில் எல்லோராலும் வாங்க முடிந்த பொருளான உப்பை வாங்கி வைத்தாலே போதும். அஷ்டலட்சுமி கடாட்சம் உங்கள் வீடு தேடி வந்துவிடும். முதலில் விநாயகரை வேண்டிக் கொள்ளுங்கள். பின்னர் அவரவர் வழக்கப்படி தூப தீப ஆராதனைகளை செய்யுங்கள். இந்த பூஜையில் பாயாசம் அல்லது சர்க்கரை கலந்த பால் நிவேதிப்பது சிறப்பானது. அட்சய திரிதியை நாளில் பூஜையறையில் குலதெய்வ இஷ்ட தெய்வங்களை வணங்கி வழிபடும் போது பூஜையில் தொழில் ஆவணங்கள், பணம் இவற்றையெல்லாம் வைத்து அவர்களுக்குரிய மந்திரங்களையும் உச்சரித்து வலம்புரி சங்கில் தீர்த்தம், பால் போன்றவை வைத்து சாமிக்கு நிவேதனம் செய்ய வேண்டும். செல்வத்திற்கு அதிபதியான லக்ஷ்மிக்குரிய நாளாக இது இருப்பதால் லக்ஷ்மி சன்னதியில் நெய் தீபம் ஏற்றி செந்தாமரை மலரால் அர்ச்சிப்பது நன்மை அளிக்கும். கிருஷ்ணருக்கு குசேலர் அவல் அளித்த நாள் என்பதால் காய்ச்சிய பாலுடன் அவல் வெல்லம் சேர்த்து கிருஷ்ணருக்கு நைவேத்தியம் செய்வது சிறப்பு. பிதுர் வழிபாட்டிற்குரிய நாளாக அக்ஷய திரிதியை திகழ்கிறது. இந்நாளில் பிதுர் தர்ப்பணம் செய்வதும் பசுவிற்கு கீரை பழம் கொடுப்பதும் நல்லது. லக்ஷ்மி நாராயணருக்கு துளசியும் கோதுமை போல் இருக்கும் யவை என்னும் தானியத்தையும் படைத்து வழிபட்டால் லக்ஷ்மி கடாட்சம் உண்டாகும். யவை பூஜை சாமான் கடைகளில் கிடைக்கும். வட இந்தியாவில் இந்நாளை அகஜித் என்பார்கள். ஸ்ரீ மகாலட்சுமி விஷ்ணுவின் மார்பில் இந்நாளில்தான் இடம்பெற்றாள், நிரந்தரமாக தங்கினாள். அஷ்டலக்ஷ்மிகளில் ஐஸ்வர்ய லட்சுமியும் தானிய லட்சுமியும் தோன்றிய நாளும் இதுதான். அட்சய திரிதியை அன்று நாம் செய்யும் அன்னதானத்தால் விபத்து விலகும். ஏழை மாணவர்களின் கல்விக்கு உதவினால் நம் குடும்ப குழந்தைகளின் கல்வி மேம்படும். தான தர்மங்களை செய்தால் யம வேதனை கிடையாது. நலிந்தவர்களுக்கு உதவி செய்தால் மறுபிறவியில் ராஜயோக வாழ்க்கை அமையும். ஆடைகள் தானம் செய்தால் நோய்கள் நீங்கும். பழங்கள் தானம் செய்தால் உயர் பதவிகள் கிடைக்கும். மோர் பானகம் அளித்தால் கல்வி நன்கு வளரும். தானியங்கள் தானம் கொடுத்தால் அகால மரணம் ஏற்படாது. தயிர் சாதம் தானமளித்தால் பாவ விமோச்சனம் ஏற்படும். முன்னோருக்கு தர்ப்பணம் செய்தால் வறுமை நீங்கும். அட்சய திரிதியை அன்று ஆலிலையில் மிருத்யுஞ்சய மந்திரத்தை ஜபித்து அதை நோயாளிகளின் தலையணையின் அடியில் வைத்தால் நோய் விரைவில் குணமாகும் என்பது நம்பிக்கை.